இங்கே பாருங்கள், மூலிகை அல்வாங்க. இங்கே பாருங்கள், கேரட்டு, மா இலை, ஓமவல்லி, அட துளசிங்க, அதோட பீட்ரூட் போட்டு அல்வா ரெடி பண்ண போகிறோம். முத அரைச்சிக்கோங்க. இந்த இப்படியே காட்டு, இப்படியே காட்டு. இதை நல்லா காட்டு. வடித்து எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடா சட்டியை வச்சு இந்த சாறை ஊற்றுறேன். இது வந்து இங்கே கட்டு, இங்கே கட்டு. கார்ன்ஃப்ளவரு கொஞ்சமாக போட்டு நல்லா கரைச்சி இப்படி வச்சுக்கணுங்க. தெரியுதா?
ம்.
கரைச்சி இப்படி வச்சுக்கணும், தண்ணியாட்டம் வச்சுக்கணுங்க. இப்போ அதை அடுப்பில் வச்சுட்டு இது சர்க்கரை பாருங்க. அம்மா அடுப்பில் போட்டுறாது,
ஒன்றும் போடல வேணுமா, காட்டினேன் வேணுமா.
இப்படி மேலே இப்போ கொண்ட நான் பார்த்துக்கிறேன்.
கை தெரியுது, இருங்க வரேன், நானே எடுப்பேன்.
ஐயா அடுப்பில் போட்டுறாத.
போட மாட்டேன், நீங்கள் வச்சு கிண்டுங்க.
இப்போ இந்த கரைச்சி வச்சதை அப்படியே ஊற்றிடணுங்க. அவ்வளோதாங்க.
பிங்க் கலர்ல வந்துருச்சு.
என்னென்ன போட்டிருக்கோம் அதில்? பீட்ரூட்டு,
கேரட்டு,
மா இலை, ஓமவல்லி, துளசி போட்டிருக்கேங்க. இது வந்து எப்படின்னா இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் காய்ச்சல் இதெல்லாம் வருதுல்ல, சாராக செஞ்சு கொடுத்தோம்னா திங்காதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அல்ல மேடம் மேடம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா நல்லா சாப்பிடுவாங்க. பார்த்துக்கோங்க, கெட்டி ஆயிடுச்சு பாருங்க, அல்வா மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம சிம்மு பண்ணிக்கணும் அடுப்பை.
சின்ன
அதை ஏன் காட்டுற? இப்போ சர்க்கரைங்க நல்லா எவ்வளோ தேவை போட்டுக்கலாங்க.
3 கை.
ஆமாம், இந்த பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி அப்படியே செம்மையாக வருதா பாருங்க. இந்த நேரம் என்ன பண்ணணும், கொஞ்சம் நெய் ஊற்றணுங்க.
நெய்,
அவ்வளோதாங்க. அடுத்தது முந்திரி பருப்புங்க.
முந்திரி. ஓ காட்டுங்க அம்மா.
நம்ம நிறைய பேர் இருந்தோம்னா முழுசு முழுசாக போட முடியாது.
எத்தனை முந்திரின்னு கையில் எடுத்து காட்டுங்க.
அதனால் இது 10 ரூபாங்குங்க. என்ன பண்ண முடியும், கரெக்டாக 5 தாங்க. 1 2 ரூபான்னு போட்டிருக்கான் போல இருக்குங்க பாருங்கள். அப்படியே உடச்சி
கை காட்டுங்க,
இந்த மாதிரி உடச்சி போடுங்க. இந்த மாதிரி உடச்சி போட்டுருங்க.
காட்டுங்க. ஆ போடுங்க.
அப்படியே இதில் போட்டு விட்டு அப்படியே கிண்டணுங்க.
நல்லா கிண்டி விட்டுக்கணும். அவ்வளோதான்.
கிண்டுனோம்னா அவ்வளோதாங்க, அல்வா ரெடிங்க. இப்போ கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம் அடுப்பை.
ஆமாம், பார்க்கும் மாதிரியே வச்சு பார்க்கும் மாதிரியே.
பார்க்கும் போதே இச்சி ஊறுதா? அடடாடா, இங்கே பாருங்கங்க, எங்கள் பாப்பாவுக்கு பார்க்கும்போதே இச்சி ஊறுதாங்க. ரெண்டு பார்த்தா தான் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா மூலிகை இப்படி செஞ்சு கொடுத்துச்சிங்கன்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க. அதே போல் பப்பாளி இலை போட்டு சாறு போடலாம், வாழை இலை சாறில் அதை பண்ணலாம். மூலிகை எந்த ஒரு மூலிகையாக இருந்தாலும் செய்யலாங்க. முருங்கைச்சாறு அதில் செஞ்சு பாருங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஹெல்த்தி, நல்லா உடம்புக்கு. ஏன்னா கீரைங்க சாப்பிட மாட்டேங்குது பிள்ளைங்கெல்லாம், கீரை சாப்பிட மாட்டேங்குது. அப்போல்லாம் வந்து மூலிகை பொருளுங்க சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. இப்போ பாருங்களேன், சிறு வயசுலேயே கால் வலிக்குது, முட்டை வலிக்குது, என்னென்னமோ சொல்லுதுங்க. பச்சை பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கையை வலிக்குது கையை வலிக்குதுங்குதுங்க, இடுப்பை வலிக்குதுங்குதுங்க. அதுகளுக்கெல்லாம் தெம்பு இல்லாமல் போச்சு, கேல்சியம் சத்து இல்லாமல் போச்சு.
ஆமாம், எங்கள் ஸ்கூலில் படிக்கிற பாட்டுங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்?
இது ஒன்றும் கொஞ்சம் வாழைப்பழமும் கலந்து போட்டோம்னா இந்த எலும்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் ஹெல்த்தியாக இருக்குங்க. அதெல்லாம் செஞ்சு நல்லா இன்னும் போல் நல்லா கெட்டியாகும். இன்னும் கொஞ்சம் அல்வா வந்து வாழைப்பழமும் நீங்கள் அரைச்சி விட்டு போட்டு பாருங்களேன். ஆனால் இதை தனியாக அரைக்கணும், வாழைப்பழத்தை தனியாக அரைக்கணும். கேரட்டு இதெல்லாம் மூலிகையோடு சேர்ந்து அரைச்சிடக்கூடாது.
இது உங்கள் மூஞ்சியே நான் காட்டல.
காட்டலைங்க, இது எதுக்குன்னா இது காட்டுறதுக்காண்டி தான். நல்லா கிட்ட காட்டு பாருங்க, அல்வா எப்படி இருக்குங்க பார்க்கும்போதே அப்படியே எங்கள் பாப்பா சொல்கிற மாதிரி செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க அல்வா. செத்த நேரம் அப்படியே வச்சு பரிமாறினோம்னா ஆஹா கொண்டா கொண்டான்னு இழுக்குங்க. ஆனால் நம்ம குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பங்க, பத்தாதுங்க.
8 பேர்.
ஆமாம்,
8 பேர், நாய் 2,
நாயெல்லாம் எங்களுக்கு
6 பேர்.
ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற டாக் என்னங்க எல்லாமே திங்குங்க, ஒன்று பாக்கி கிடையாதுங்க. கீரையிலேருந்து என்ன கொடுத்தாலும் சரிங்க, அஞ்சாமல் சாப்பிடுங்க. அது பாராட்டணும் எங்கள் டாக்கெல்லாம்.
அது நிறைய சிக்கன் சாப்பிட்டு
ஆனால் எங்கள் பைரவி இருக்கா பாருங்க, பொட்டச்சி, அவள் சாப்பிட மாட்டாங்க. அவளுக்கு குஸ்கா பிரியாணி இந்த மாதிரி பொருள் கொடுத்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்க.
உம்மா. அப்புறம் மீன் மக்கள்,
மீன் மக்கரு இதெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க.
கருவாடு.
ஆனால் எங்கள் கருவேப்பை ஜாக்கி அதெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் சரி, பழைய சோறை போட்டு கொடுத்தா கூட தின்றுவாங்க. அதுக்கெல்லாம் அஞ்சாதவன். அவனுக்கு தெரியும் நமக்கு அப்பா கஷ்டப்படுறாங்க அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால் அவன் எதையாக இருந்தாலும் தின்றுவான். இங்கே பாருங்கள், இருக்க இருக்க கலர் அப்படியே வேறு லெவலுங்க.
உங்கள் கையை கொஞ்சம் கொண்டு வராதீங்க.
அப்புறம் கிண்டாமல் என்ன பண்ணுவாங்க? அவ்வளோதாங்க, அல்வா ரெடிங்க. முன்ன இருந்ததுக்கு இப்போ அப்படியே கெட்டியாக ஆயிடுச்சுங்க. ஆமாம், அவங்கவுங்க சொல்கிறாங்க நாங்கள் அதில் அல்வா செய்கிறோம், இதில் அல்வா, இதில் செஞ்சு பாருங்கள். இப்படி மூலிகை பொருள்கள்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. இந்த மழை நேரத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுங்க. நீங்கள் ஓமவல்லி கொஞ்சம் இந்த இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு ஜூஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா குடிப்பாங்களா? குடிக்காதுங்க. இதுன்னா அதில் சர்க்கரை எல்லா சத்தும் இருக்குது, பீட்ரூட்டு சத்து எல்லாம் இருக்குல்ல. அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி. வணக்கம் அனைவருக்கும்.
அம்மாவும் இந்த மாதிரி பீட்ரூட் அல்வா செஞ்சிருக்கு.
வணக்கங்க. கட் பண்ணிட்டு.